வணக்கம் பக்தி மனம் நேயர்களே, இன்று நம் திருப்பயணத்தில் அழகிய சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள கண்டதேவி சிறகிலிநாதர் திருக்கோவில். செட்டிநாட்டு பண்பாட்டு மண் என அழைக்கப்படும் இந்த பகுதியில் ஆன்மீகத்தையும் தொன்மையையும் இணைக்கும் அரிய சிவாலயம் இது. கண்டதேவி என்ற பெயரே ஒரு வரலாறு. இத்தலம் குறித்து நீங்கள் அறிந்தால் உங்கள் மனமும் நெஞ்சும் பக்தியால் நிரம்பிவிடும். கண்டதேவி எனும் பெயருக்கு பின்னால் ராமாயணத்தின் ஓர் அத்தியாயம் மறைந்துள்ளது. ராவணன் சீதையம்மையை கடத்திச் சென்றபோது வீரப்பறவை ஜடாயு அவளை காப்பாற்ற முயற்சி செய்தான். ஆனால் ராவணனின் வாளால் அவனது சிறகுகள் துண்டிக்கப்பட்டன. அவன் விழுந்த தலமே இக்கண்டதேவி. அந்த சமயத்தில் ராமர் வந்து அவனை ஆறுதல் கூறி சிறகிலிநாதர் என்ற பெயரில் சிவலிங்கத்தை நிறுவி வழிபட்டதாக கூறப்படுகிறது. இதன் பொருள் சிறகில்லாத இறைவன். இதே தளத்தில்தான் ஹனுமான் சீதையம்மையைக் கண்டபின் ராமரிடம் மகிழ்ச்சியுடன் கண்டேன் தேவியை என்று கூறியதால் இந்த ஊர் கண்டதேவி என அழைக்கப்பட்டது. இக்கோவில் சுமார் முன்னூற்று ஐம்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. பிரதான மூர்த்தி ஸ்வர்ணமூர்த்தீஸ்வரர், அம்மன் பெரியநாயகி அம்பாள். கோவிலின் பின்புறம் உள்ள ஜடாயு தீர்த்தம் என்ற தீர்த்தக்குளம் வருடம் முழுவதும் நீர் நிரம்பியிருக்கும். அதிசயம் என்னவெனில், கடும் வறட்சியிலும் கூட இது ஒருபோதும் உலராது. இதுவே அந்த தலத்தின் உயிர். பசுமையும் புனிதத்துவமும் இணைந்த சின்னம். ஆண்டுதோறும் ஆனி மாதத்தில் நடைபெறும் ஆனி உற்சவம் மிகவும் பிரபலமானது. இதில் தேர் திருவிழா சிறப்பாக நடைபெறும். பதினேழு ஆண்டுகளுக்குப் பிறகு இரண்டாயிரத்து இருபத்து நான்கில் மீண்டும் அந்த தேர் சாலை வழியாக எழுந்தது. அது ஒரு வரலாற்று தருணம். பல கிராம மக்கள் ஒன்றிணைந்து கோவில் பாரம்பரியத்தை உயிர்ப்பித்தனர். சிறுவர்கள் முதல் மூத்தவர்கள் வரை அனைவரும் பங்கேற்று பக்தி பெருவிழாவாக கொண்டாடினர். இன்று இந்த கோவில் எச் ஆர் மற்றும் சிஇ துறை மற்றும் உள்ளூர் அறங்காவலர்களால் பராமரிக்கப்படுகிறது. அழகிய கல் சிற்பங்கள், கோபுரங்கள், தீர்த்த குளம் அனைத்தும் சேர்ந்து கண்டதேவியின் அழகை நமக்கு உணர்த்துகின்றன. இது வெறும் கோவில் அல்ல, நம்பிக்கையின் வடிவம். சிறகிலிநாதர் அருளால் நம் வாழ்க்கையில் உள்ள ஒவ்வொரு தடையும் கரைந்துவிடும் என மக்கள் நம்புகின்றனர். நாம் எப்போதும் நம் பண்பாட்டையும் திருத்தலங்களையும் மதித்து காக்க வேண்டும். கண்டதேவி திருக்கோவில் நமக்கு கொடுக்கும் செய்தி: பக்தியால் சிறகுகள் முளைக்கும், கருணையால் பறக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காமல் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.